Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குதா? இன்னைக்கும் ஆண்டவர் நம்மோடு பேச விரும்புகிறார். 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துடைய கடைசி பகுதியை வாசிக்கிறேன். மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன். மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். எவ்வளோ ஒரு அழகான வார்த்தை, எல்லாருக்கும் தெரிந்த வார்த்தையும் கூட இல்லை. மனுஷன் பார்க்கிறபடி நான் பார்க்கறது இல்லை, முதல் காரியம். ரெண்டாவது காரியம், மனுஷன் முகத்தை தான் பார்ப்பான். மூன்றாவது காரியம், நான் இருதயத்தை பார்க்கிற தேவன். யாருடைய இருதயத்தை பார்த்தார்? தாவீது. தாவீது யார் தெரியுங்களா? சொந்த தகப்பனால புறக்கணிக்கப்பட்டவர், வெறுக்கப்பட்டவர், ஒதுக்கப்பட்டவர். சொந்த சகோதரர்களால வெறுக்கப்பட்ட வனாந்தரத்தில் தனிமையாய் உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத நிலைமையில கண்ணீரோடும் வேதனையோடும் தேவனை மாத்திரமே சார்ந்து, என் பலனாகிய கர்த்தர் நீர்தான், என் கோட்டை நீர்தான், என் அரண் நீர்தான், என் தஞ்சம் நீர்தான் சொல்லி கர்த்தரை மேய்ப்பனாய் நினைத்து ஆண்டவரோடு கூட நடந்த ஒரு வாலிப பிள்ளை. தகப்பன் அன்பு கிடைக்கல அவனுக்கு, ஒதுக்கப்பட்டான், புறக்கணிக்கப்பட்டான். ஆண்டவர் சொல்றாரு, அந்த இருதயத்தை தான் நான் பார்க்கறேன். இன்னைக்கு இந்த உலகத்தில் நீங்க கூட புறக்கணிக்கப்பட்டிருக்கிறீங்களா? உதாசீனப்படுத்தப்பட்டிருக்கீங்களா? தள்ளப்பட்டிருக்கிறீங்களா? வனாந்தரத்தில் இருக்கிறீங்களா? சொல்லி அழுவதற்கு கூட யாரும் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? என் துக்கத்தை ஷேர் பண்றதுக்கு யாரும் இல்லை பாஸ்டர், ஒரு வெறுமை என் உள்ளத்தை பிடிக்குது, என்ன செய்வேன்? என்னை சுற்றி சத்துருக்கள் கரடிகளும் சிங்கங்களும் சூழ்ந்திருக்கிறது, உத்தரவாதம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ நினைக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, என் அன்பு பிள்ளையே, உன் இருதயத்தை பார்க்கிற ஒரு தேவன் நான் இருக்கிறேன். ஏற்ற காலத்துல தாவீதை அங்கிருந்து கொண்டு புறந்தள்ளப்பட்ட, புறக்கணிக்கப்பட்ட, அவமானப்படுத்தப்பட்ட, ஒதுக்கப்பட்ட தாவீதை கர்த்தர் கொண்டு வந்து ஜாதிகளுக்கு தகப்பனாக, இஸ்ரவேலின் ராஜாவாக நிலைநிறுத்த முடியும் என்றால், தேவனுடைய அபிஷேகத்தை ஊற்ற முடியும் என்றால், உங்களையும் என்னையும் கர்த்தர் அப்படியே பயன்படுத்த முடியும். ஏன்னா இந்த உலகம் உங்க முகத்தை பார்க்கும், என் முகத்தை பார்க்கும். ஒருவேளை என்னை பார்க்குறவங்க நினச்சிக்கலாம், இவர் என்ன பெரிய ஊழியக்காரரா, ஒரு குட்டி சபை, ஒரு கொஞ்சம் பேர், இதெல்லாம் ஒரு ஊழியமா, அசட்டை பண்ணலாம். ஆனால் எனக்கு நிச்சயமாக தெரியும், ஐயா நீங்கள் என் முகத்தை பார்க்குறீங்க, என் உடையை பார்க்குறீங்க, என் வசதியை பார்க்குறீங்க, என் திறமையை பார்க்குறீங்க, எதையுமே பார்க்காத என் இருதயத்தை மட்டும் பார்க்கிற ஒரு தகப்பன் இருக்கிறார். அவர் கொடுத்த ஊழியம் அவருக்கு தெரியும். தாவீதை அபிஷேகித்து ஒரு நாள் உயர்த்தினது போல எங்களையும் உயர்த்துவார். இந்த ஜனங்களுக்கு முன்பாய் உங்களுக்கு முன்பாய் கர்த்தர் நிறுத்துவார் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நான் விசுவாசிக்கிறேன். உங்களுக்கு அந்த விசுவாசம் இருக்குதா? உங்க பிள்ளைகளை ஒதுக்குறாங்களா? உறவுகள் மத்தியில ஆண்டவர் தள்ளப்பட்டு இருக்கிறீங்களா? உங்க இருதயத்தை பார்க்கிற தேவன் உங்களை ஏற்ற வேளையில தன் அபிஷேகத்தினால நிறைத்து கொம்பை உயர்த்துவார். விசுவாசிக்கிறீங்களா? ஜெபம் பண்ணலாமா? அற்புதம் நடக்கும். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்தை பாருங்கப்பா. ஏற்ற வேளையில் அவர்களை ஆசீர்வதித்து உயர்த்துங்கப்பா. மனுஷன் பார்க்கிற விதமாய் பார்க்கிற தெய்வம் நீர் இல்லைப்பா. நாங்கள் விசுவாசிக்கிறோம், கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.